Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய துணை வாழ்ந்தால் உன்னோடு மட்டும்தான் வாழ்வேன், இல்லை என்றால் செத்து மடிவேன் என்று உன்னிடம் வந்து சொல்லப் போகின்றார் தங்கமே. இப்பொழுது அவரை சந்தித்து பேசி விட்டுத்தான் வந்தேன். அவர் மனதில் என்ன நினைக்கின்றார் என்பதை நான் அறிந்து கொள்வதற்காகத்தான் போயிருந்தேன். அவர் அங்கு மிகவும் இறுக்கமாகவும் மன அமைதியாகவும் காணப்பட்டார். நான் அவரிடம், உன் மனதில் உள்ளதை என்னிடம் கூறு, அதற்கான தீர்வை உன்னிடம் வழங்குகின்றேன் என்று கூறி அவரிடம் நான் பேச ஆரம்பித்தேன் தங்கமே. அப்போது அவர் மனதில் உள்ளதை என்னிடம் கூறியது, நான் வாழ்ந்தால் என் துணையோடு மட்டும்தான் வாழ்வேன். சிலரின் சூழ்ச்சியால் நான் இப்பொழுது பிரிந்து வந்துவிட்டேன். இருந்தாலும் என் மனம் முழுவதும் அவளை சுற்றி கொண்டே தான் இருக்கின்றது. எங்கு சென்றாலும், எங்கு பார்த்தாலும், எங்கே போனாலும் அவளுடைய முகம் மட்டும்தான் என் கண்களில் வந்து கொண்டே இருக்கின்றது. அப்பா, என்னுடைய வாழ்க்கையை அவளுடன் சேர்த்து வைத்து விடுங்கள், இல்லை என்றால் நான் செத்து மடிவேன் என்று அழுது கதறி என்னிடம் கேட்டார் தங்கமே. அவர் சொன்னதை நான் உன்னிடம் சொல்லிவிட்டேன். இதற்கு மேல் ஒரு நல்ல முடிவை நீதான் எடுக்க வேண்டும். உன்னுடைய முடிவு மிகவும் நல்லதாக இருக்க வேண்டும் தங்கமே. உன்மேல் பாசம் வைத்திருக்கும் உன்னுடைய துணையை எக்காரணத்து கொண்டும் விட்டு விடாதே. ஏனென்றால் அவர் மிகவும் பாவம். அவருடைய மனதில் உள்ளதை நான் சொல்லிவிட்டேன் அல்லவா? அவரை பார்த்துக்கொள் தங்கமே. உன்னால் மட்டுமே அவருடைய கஷ்டத்தை தீர்த்து வைக்க முடியும். என் பிள்ளையான நீ அவருக்கு எப்பொழுதும் ஆறுதலாக இருக்க வேண்டும். இதுவே இந்த அப்பாவின் ஆசை. உன்னோடு நான் இருக்கின்றேன், நீ அவரோடு இரு தங்கமே. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.